படத்தோட பேரு ரீபார்ன். டிவாக்கு சின்ன வயசுல இருந்தே பேய்களை பாக்குற சக்தி இருக்கும். டிவா ஒரு நாள் ஒரு ஹோட்டலுக்கு பேய்களை ஓட்டுறதுக்காக வருவா. அந்த ஹோட்டல்ல ஹோட்டல் ஓனரான தாத்தாவும் அவரோட பேத்தியும் தவிர எல்லாரும் முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே இறந்து போயிருப்பாங்க. அந்த ஹோட்டல்ல இருக்க பேய்களை டிவா கேமரா வச்சு போட்டோ எடுத்துப்பா. அதோட அவ அங்கங்க பேய்கள் ஹோட்டல்ல நடமாறதையும் பாப்பா. அடுத்து டிவா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்போ தாத்தாவா இருக்கிற ஹோட்டல் ஓனர் தான் ஒய்ஃபையும் ஹோட்டல்ல உள்ள மத்தவங்களையும் கொன்றுப்பாருன்னு தெரிஞ்சுப்பா. இத அவ தாத்தா கிட்ட கேட்கும்போது தாத்தா அதுக்கு என் உடம்புல ஒரு சாத்தான என் ஒய்ஃப் ஏவி விட்டுட்டா, அடுத்து அது மத்தவங்களையும் கொன்றுச்சுன்னு சொல்லுவாரு. அதோட இத்தனை நாளா என் உடம்புல இருந்த சாத்தான் இப்ப என் பேத்தி உடம்புல போயிடுச்சு, அதனால நீ என்னோட பேத்திய காப்பாத்தணும்னு கெஞ்சி கேப்பாரு. அப்புறம் பேத்தி உடம்புல இருக்கிற சாத்தான் திவாவை கொல்ல முயற்சி பண்ணும். ஆனா திவா கஷ்டப்பட்டு தப்பிச்சிடுவா. மத்த இறந்து போனவங்க ஆத்மாக்கள் உதவியோட பேத்தி உடம்புல இருக்க சாத்தான மந்திரங்களை சொல்லி விரட்டுவா. அதோட இத்தனை நாளா சாத்தான் பிடியில இருந்த மத்த ஆத்மாக்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்து அதுங்கள அதோட உலகத்துக்கு அமுச்சு விட்டுருவா. அப்புறம் டிவா சின்ன பொண்ணை காப்பாத்தின சந்தோஷத்தோட ஹோட்டலை விட்டு வெளியே வருவா.